வணக்கம், வாழ்க வளமுடன் ஆனந்த் ஐயா. மன்றத்தில் கூட்டுத்தவத்தில் கலந்துக்கிறப்போ பலன் இருக்குன்னு புரியுது. ஆனால் ஆன்லைனில் கூட்டுத்தவத்தில் கலந்துக்கிறப்போ அதுக்கு பலன் எப்படி இருக்கும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஒத்த மனநிலை உடையவர்கள் ஒன்று சேர்ந்து ஆரோக்கியமான விதத்தில் நேரத்தை செலவிடுறதை தான் நம்ம சத் சங்கம் அப்படின்னு சொல்கிறோம். சாதாரணமாக ஒரு வாக்கிங் போகிறதுல கூட நம்ம தனியாக வாக்கிங் போகிறதுக்கும் நம் மனநிலையோடு ஒத்து போகிற நண்பர்களோட போயிட்டு வர்றதுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம எல்லோருமே உணர்ந்திருப்போம். அதுலேயும் இந்த வயதானவர்களோட தினசரி வாழ்க்கையை பார்த்தோன்னா நாள் பூரா வீட்டிலேயே இருந்துட்டு மாலை நேரத்தில் அதே வயதுடைய 4-5 பேர் ஒன்றாக கொஞ்சம் தூரம் நடந்துட்டு ஏதாவது ஒரு பொது இடத்துல உட்கார்ந்து கொஞ்சம் பேசிட்டு வரும்போது அவங்க எல்லோர்ட்டையும் ஒரு தெளிவை பார்க்க முடியும். அதுக்கு காரணம், ஒரே சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அவங்க எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பலங்கள் பலவீனங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டு அவங்களுக்குள்ளே உருவாகக்கூடிய ஒரு சமநிலை தான் அந்த மன திருப்தியை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த விதமான பலன்கள் எல்லாமே நம்ம தனியாக வீட்டில் தவம் செய்யறதுக்கும் மன்றத்திற்கு போய் கூட்டு தவத்தில் இணைந்து தவம் செய்யறதுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களில் வித்தியாசத்தை உருவாக்குது அப்படின்னு சொன்னாலும், இதுக்கெல்லாம் மேலே அதாவது தவம் அப்படின்றது எவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு பயிற்சி. அப்படிப்பட்ட ஒரு கூட்டு தவம் அப்படின்ற ஒரு இதை நம்ம எல்லாம் இணைந்து செய்யும்போது நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற அந்த இறைநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை உண்மை பொருளை நம்ம எல்லோருமே ஒரே நேரத்தில் ஒரே அறையில் உட்கார்ந்து உணர முயற்சி செய்கிறோம். அப்படி நம்ம ஒரு 4 சுவர்களுக்குள்ள கூட்டாக அமர்ந்து அந்த தவம் செய்யும்போது நம்மளுடைய தவம் செய்யும் திறன் கூடுது, நல்ல ஆழ்ந்த கவனம் செலுத்த முடியுது அப்படின்றதெல்லாம் நம்ம உணர்ந்திருப்போம். இது எல்லாத்துக்கும் கூட நமக்குள்ளே இருக்கக்கூடிய நட்புறவு அப்படின்ற ஒரு பிணைப்பு கூடுறதையும் நம்ம உணர பெற்றிருப்போம். சரி, இதெல்லாம் மன்றத்தில் சேர்ற கூட்டுத்தவத்துக்கு கிடைக்குது. ஓகே, ஆனால் ஆன்லைன்லேயும் இதே மாதிரி நமக்கு கிடைக்குமா அப்படின்னு யோசித்து பார்த்தோன்னா, நம்ம எவ்வளவு தூரத்தில் வேறு வேறு இடத்துல உட்கார்ந்து செய்தாலும் ஆன்லைனில் ஒரு குழுவாக இணைந்து ஒரே நேரத்தில் கூட்டுத்தவம் செய்யும்போது இந்த முன்னால் குறிப்பிடப்பட்ட எல்லா பிணைப்பையும் இந்த வான்காந்தம் மூலமாக நம்ம எல்லோருக்குள்ளும் ஒரு வலுவான இணைப்பு உருவாகி அதே விதமான, அதாவது மன்றத்தில் செய்யும் கூட்டுத்தவத்தின் பலனுக்கு இணையான பலனை நமக்கு தரக்கூடிய விதத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் நம் தவமுறை பார்த்தோன்னா இந்த சுற்றுப்புற தூய்மையில் தொடங்கி வாழ்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சமும் நம்ம எல்லோரும் ஒரே நேரத்தில் கூட்டாக சேர்ந்து செய்யும்போது நமக்குள் இருக்கக்கூடிய அந்த இறைநிலை அப்படின்ற ஒரு அடிப்படை உண்மை பொருள், அதை நம்ம எல்லோரும் ஒரே நேரத்தில் அக்சஸ் பண்ணுறோம். அதே மாதிரி அந்த வான்காந்தம் மூலமாக ஒரு இணைப்பும் நமக்குள்ளே இருக்குது அப்படின்றனால அந்த பிணைப்பு ஆன்லைன் தவத்திலும் ஏற்படுறதுக்கு உதவியாக இருக்கிறத நம்ம நல்லாவே உணர முடிகிறது. இந்த ஒரு தெளிவோட நம்ம ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைக்கு ஏற்ப நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கூட்டு தவத்தில், அதாவது மன்றத்தில் இணைந்தோ அல்லது ஆன்லைனிலோ இணைந்து கூட்டு தவத்தில் பங்கு பெற்று அதற்கான பலன்களை பெற்று வளமோடு வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.